ஆதாமையும் ஏவாளையும் கர்த்தர் படைச்சார். ஏதேன் தோட்டத்துல ரெண்டு பேரும் தான் இருக்கிறாங்க. ஆனா வேதம் என்ன சொல்லுது? ஆதாமுக்காகத்தான் ஏவாளை உருவாக்கினார், ஏற்ற துணை உண்டாக்குவேன் என்று சொல்லி. ஆனால் ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, ஸ்திரீயானவளை வஞ்சிக்கப்பட்டு மீறுதலுக்குட்பட்டாள். இப்ப என்ன நடந்துச்சு? அவ தப்பு பண்ணிட்டாங்க. அவ தப்பு பண்ணவா அவனையும் தப்பு பண்ண பழத்தை கொண்டு கொடுக்குறா. உண்மையான ஒரு தேவனை நேசிக்கிறவனா இருந்தா என்ன சொல்லிருக்கணும்? உன்னை தந்தவரே அவர்தான். இப்ப உன்னை தந்தவரே அவர்தான். ஆனா அவர் தான் சொன்னாரு, நமக்கு பழம் இந்த பழத்தை புசிக்க வேணாம், நீ புசிச்சுட்ட, நீ எப்படியோ போ, நான் உன்னை நேசிக்க மாட்டேன், தேவனை நேசிப்பேன்னு சொன்னா என்ன பண்ணிருப்பான்? புசிச்சிட மாட்டாங்க. தேவனை நேசிப்பேன், உன்னை நேசிக்க மாட்டேன், நீ எனக்கு பெருசு இல்லை, நீ தேவனால் தரப்பட்டவள், நீ குறைஞ்சிட்ட. இப்ப ஆவிக்குரிய வாழ்க்கையில குறைஞ்சு போன அவளுக்காக இவன் குறைஞ்சு போயிட்டானே, இவனும் போயிட்டான்ல. நல்லா கவனிச்சுங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில குறைஞ்சவங்களோடு கூட ஐக்கியப்படுவீர்களானால், ரொம்ப ஐக்கியம் கொள்வீர்களானால் அவங்க உங்களை வஞ்சித்துருவாங்க, அவங்க உங்களை வஞ்சித்துருவாங்க. ரொம்ப ஜாக்கிரதை, ரொம்ப ஜாக்கிரதை. நீங்களும் நானும் ஆவியில அனல் உள்ளவங்களா இருக்கணும்னா, ஆவியில வைராக்கியம் உள்ளவங்களோடு சேர்ந்தீங்கன்னா அனல் உள்ளவங்களா மாற முடியும். குறைஞ்சி போனவங்களோடு கூட ஐக்கியம் வந்துச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிருவீங்க. எப்படின்னு சொல்றேன் பாரு. என்ன சொல்றாரு சபைக்கு? நாம் நிருபத்தில், இந்த நிருபத்தில் சொல்லிய வசனத்துக்கு ஒருவன் கீழ்ப்படியாமல் போனான். ஆனா சபையில உள்ளவன் தானா? சபையில உள்ளவன் தான். ஆனா எழுதியிருக்கிற வசனங்கள் கீழ்ப்படிய மாட்டானா? கீழ்ப்படிய மாட்டேங்கிறான். ஆனா பவுல் என்ன சொல்றாரு? அப்பா அவனை குறித்து அவன் வெட்கப்படும்படி அவனுடைய கலவாதீங்க, சேராதீங்கப்பா, அவன் உங்களை கீழே கொண்டு போயிருவான். ஏன்னா அவனுக்கு ஆள் வேணும், நம்மள மாதிரி இவனும் கெட்டு போயிடுவான்னு சொல்லி உங்களையும் இழுப்பான். ஆகையினால நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த வசனத்தின்படி ஒருத்தன் கீழ்ப்படிய மாட்டாமல் போனால் அவனுக்கு கூட கலக்காதீங்க, விலைக்க. ஏன் விலகணும்? விலகலைன்னா அவன் உங்களை கீழே கொண்டு போயிடுவான். சோ ஆவிக்குரிய வாழ்க்கையிலே குறைந்தவர்களாலே தேவ ஜனங்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், வஞ்சிக்கப்படுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களோடு கூட நமக்கு ஐக்கியம், ஆவிக்குரிய வாழ்க்கையில குறைந்தவர்களோடு கூட ஐக்கியம் அதிகமா இருக்கக்கூடாது. அலோ நாளோ அவ்வளவுதான். ஆனா அவங்களோடு கூட ரொம்ப ஐக்கியப்பட்டோம்னு வச்சுங்க, கதையை காலி பண்ணிடுவாங்க.